ஆகட்டுமா? புறப்படுவான். தெய்வதாரம் மலையை விட்டோ மலையை விட்டு தம்பி அடுத்த மலைகளை தேடி செல்வோமாடா.
மலையை வீட்டி மலையை வீட்டி அத்தவாட செல்வோமானா தம்பி மாறே.
அடுத்த மலைகளை தேடி தம்பி வீமா இருவர் அன்புடானே செல்வோம் தம்பி வாருமாடா.
அத்தவாட தான் கடந்து தான் கடந்து அத்ததாவா செல்வோமானா தம்பி வீமா.
வாயு மண்டலம் தன்னை தேடி தன்னை தேடி தம்பி வல்லவாறே செல்வோமாடா வாரும் பீமா.
அதுதானே தன்னை தேடி தன்னை தேடி அத்தவாட செல்வோமானா தம்பி வீமா.
வாருமாடா தம்பி மாறே தம்பி மாறே நாம சீக்கிரம் வாழி நடந்து செல்வோமாடா.
இந்த நாட்டு வழக்கீன வழக்கறிய சீக்கிரமா செல்வோமா தம்பி மாறே.
அண்ணா
அதோ பார்த்தாயா, இதுதான் வாயு மண்டலம்.
அப்படியா
ஆனால் வாயு மண்டலம் வந்து சேர்ந்து விட்டோம் அல்லவா?
சேர்த்து விட்டோம் அண்ணா.
இப்பொழுது அந்த வாயு மண்டலத்தை தேடி நாம் சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகும்.
புறப்படுவோமா? வாயு மண்டலம் தன்னை தேடி தன்னை தேடி தம்பி நல்லவாட வழி நடந்தோம் வழி நடந்தோம்.
பாகுதானை தன்னை தேடி தன்னை தேடி பாகுதானே பாடனப்போ பாடனப்போ
ஆயவார தம்பி நாம அண்ணன் இருவரும் செல்லுவோமே வாருமாடா.
தானே
ஆனா ஈசனாலோ தன்னை தேடி தம்பி மாற ஆனா இருவருமே செல்வோமாடா வாருமாடா.
மேகாதி மேகமோட தம்பி பீமா மாதா மனசு கொள்ளே தம்பி வாருமானா.
ஏகாதி வேகம் கொண்டு வேகம் போல் நாம நாம.
அண்ணா, ஆச்சரியமாக இருக்கின்றது.
தம்பி
இந்த வாயு மண்டலம் வந்தவுடனே என்னால் நடக்க முடியவில்லையே.
தம்பி
நான் என்ன செய்வேனா?
என்ன தெரிவிக்கிறார்?
நான் என்ன செய்வேன்? ஒன்றுமே புரியவில்லையே.
பீமா
நாம் இருவரும் நம்முடைய மாமன் மாயக்கண்ணன் பாதத்தை காண்பதற்காக வைகுந்தம் வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னோடு நான் நடக்க முடியாமல் போய்விட்டேனே அண்ணா. நான் என்ன செய்வேன்? ஐயோ, என்ன செய்வேன்?
தம்பி பீமா
தருமல்லாவே கல்லா ஏது செய்வேன்? பீமசேனா.
என்ன செய்வே
ஐயோ, என்ன செய்வேன்? தருமல்லாவே கல்லா ஏது செய்வேன்? பீமசேனா.
என்ன செய்வே இப்போ எது செய்வே
நமது மாயாவாரோ பாதோ கல்லா வைகுந்தமே போகும் போற.
வைகுந்தமே
எனது மாயாவாரோ பாதோ கல்லா வைகுந்தமே போகும் போற.
வைகுந்தமே
அந்த கால்களுமே கூறனா கட்டழகள் என்ன செய்ய?
கட்டளைங்க எல்லாத்தையும்
பல்லவனா என்ன செய்வாய்?
வைத்தவா நிற்கிறதா
நான் என்ன செய்வேன்? என்னால் நடக்க முடியவில்லையே அண்ணா.
தம்பி
நாட்டிலே கலியன் பிறக்கின்றார். நீங்கள் ஆட்சி செய்து வந்த நீதி நேர்மை தர்மமெல்லாம் அழிந்துவிடும். கலியன் பிறந்து விட்டார்.
பீமா
பாண்டவர்கள் அனைவருமே உயிருடன் வைகுந்தம் வர வேண்டும் என்று நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் சொல்படியார் நாம் அனைவருமே வைகுந்தம் வந்து கொண்டிருந்தோம்.
தம்பி
ஒவ்வொரு வனத்திலும் நமது தம்பிமார்களும் துறவரை எல்லாம் இருந்து விட்டார்கள். நாம் இருவராவது வைகுந்தம் செல்வோம் என்று வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வனத்திலே என்னால் நடக்க முடியவில்லை அண்ணா.
பீமா
இந்த வனத்திலே அண்ணா உந்தனையும் நான் பிரித்து கல்லா உயிர்கள் விடா காலம் வாசோ.
அண்ணா உந்தாரையோ நான் பீரிய கல்லா உயிர்கள் விடா தானே பறந்தோம்.
விட
அண்ணா தருவாரையோ நான் பீரிந்து கல்லா சாகுங்களோ தகத்தாரல்லா. அண்ணா பாண்டு மன்னர்கள் பெற்றெடுத்த கல்லா பாலர்களோ ஐந்து பேரோ. நமது குந்தி தேவி பெற்றெடுத்த கல்லா குலமணிகள் ஐந்து பேரோ. அண்ணா கூட்டு பிரிவி போல கூடி பிரியாத காலமதோ. பாண்டு மன்னனுக்கும் குந்து தேவிக்கு பிறந்தவர்கள் பாண்டவர்கள் ஐவருமே கூட்டிலே வாழும் குயில்கள் போல வாழ்ந்து வந்தோமே அண்ணா. இப்பொழுது அனைவருமே பிரிந்து ஒவ்வொரு வனத்திலும் இறந்து விட்டார்களே அண்ணா. அன்னவர்கள் செய்த குற்றங்குறைகள் எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தீர்கள், நான் கேட்டுக்கொண்டு வந்தேன். இந்த வனத்திலே வந்தவுடனே உன்னோடு நான் நடக்க முடியவில்லையே அண்ணா.
பீமா
நான் என்ன குற்றம் செய்திருப்பேன், என்ன குறை செய்திருப்பேன், எதற்காக வைகுந்தம் வர முடியாமல் போனேனோ தெரியவில்லையே அண்ணா.
தம்பி, தம்பி,
நான் செய்த குற்றத்தை யார் கேட்பது? தம்பிமார்கள் செய்த குற்றத்தை எல்லாம் கேட்டுக்கொண்டேன். நான் என்ன குற்றம் செய்தேன், எதற்காக வைகுந்தம் வர முடியாமல் போய்விட்டேன் அண்ணா? தாங்கள் தான் விவரமாக சொல்ல வேண்டும் அண்ணா. நான் செய்த குற்றத்தை அறிகின்றேன் அண்ணா. தாங்கள் கூறுங்கள் அண்ணா, கூறுங்கள் அண்ணா,
தம்பி, நீ செய்த குற்றத்தை சொல்கிறேன் அப்பா.
கூறுங்கள்.
ஆனால் அனைவரும் இறந்து விட்டார்கள். ஆனால் நீதான் எனக்கு துணையாக இருந்தாய்.
உண்மைதான் அண்ணா,
நீயும் இந்த வனத்திலே வந்தவுடன் நான் என்னால் நடக்க முடியவில்லை அண்ணா என்று தெரிவிக்கிறாயே.
உண்மைதான்
எனக்கு யாரடா துணை என்று சொல்வதற்கு யார் இருக்கின்றார்கள்?
அண்ணா. எனக்கு இருக்கின்றார்
அவர்கள் இறந்த போது கூட நான் நம்முடைய தம்பி வீமன் இருக்கும் பொழுது நமக்கு என்ன நேர்ந்து விடும் என்று ஒரு மனதாக நான் வந்தேன் அப்பா. இந்த வாயு மண்டலம் வந்தவுடனே என்னால் நடக்க முடியவில்லை அண்ணா என்று தெரிவித்து விட்டாயடா. நான் என்னடா செய்வேன் தம்பி, என்ன செய்வேன்?
அண்ணா
இருந்தாலும் நீ செய்த குற்றங்களை சொல்கிறேன், உன்னுடைய மனதார ஏற்றுக்கொள்வாய் அப்பா.
ஆகட்டும் அண்ணா.
அன்று அந்த அஸ்தினாபுரி நாட்டிலே பகட விளையாட்டம் அல்லவா?
உண்மைதான்
அந்த பகட விளையாட்டத்தில் தோல்வியடைந்த காரணத்தினால் நாம் அனைவருமே அமர்ந்திருந்தோம். அப்படி அமர்ந்திருக்கும் தருணத்திலே பகடையான மண்டகம் பார சபையிலே நம்முடைய துரோபதியை அந்த துச்சாதனன் துயில் உரிக்கும் பொழுது
உண்மைதான்
நீ மட்டும் தன்னந்தனியாக எழுந்து, அண்ணா எனக்கு விடை கொடுத்தார் அண்ணவரை அடித்து நொறுக்குவேன் என்று உன்னுடைய பெருவிரலை நீட்டி நீ பேசினாய் அல்லவா?
உண்மைதான் அண்ணா,
ஒரு விரல் தான் அண்ணவனை நோக்கியது, மீதி இருந்த 4 விரலும் சபையை நோக்கியது அப்பா, சபையை நோக்கியது. சபையிலே எத்தனையோ பெரியவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் பொழுது நீ மட்டும் அவசரப்பட்டு எழுந்து நின்று அண்ணவனை நீ விரலை நீட்டியது குற்றம், வேறு ஒன்றுமில்லை அப்பா.
உண்மைதான்
அதற்காக நீ கலங்க வேண்டாம் தம்பி, கலங்க வேண்டாம்.
அண்ணா.
ஆனால் நானும் என்னுடைய உடம்பிலே எள் போட்டால் எள் பொரியும், அப்பேற்பட்ட கோபத்தை நான் தாங்கிக் கொண்டு அந்த சபையில நான் பொறுமையாகத்தான் அமர்ந்திருந்தேன்.
அண்ணா
நீ ஒருவன் மட்டும் கோபப்பட்டு எழுந்த காரணம்தான் நீ செய்த குற்றம் அப்பா, வேறு ஒன்றும் இல்லை தம்பி.
அண்ணா என்ன தெரிவிக்கின்றாய்? கூடிய சபையிலே எழுந்து நின்று விரலை நீட்டி பேசினால் குற்றம். அந்த குற்றத்திற்காக இந்த வாயு மண்டலம் வந்தவுடனே உன்னால் நடக்க முடியவில்லை என்று தெரிவிக்கின்றார்.
உண்மைதானப்பா, உண்மைதான்
ஆகட்டும் அண்ணா, எனக்கு சிறிதளவு தண்ணீர் தாகமாக இருக்கின்றது. நீ எங்கேயாவது சென்று தண்ணீர் கொண்டு வர வேண்டும் அண்ணா.
தம்பி.
என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் அண்ணா. தண்ணீர் அவிக்கிற தாகம் கல்லாகுத தருமண்ணா.
தடிவீக்கில தரங்களாகில தர்பத்தாவே
எனக்கு பச்சை தண்ணி தாகம் கல்லை புரட்டுத தருமண்ணா.
பச்சத்தடி தகம்
நல்லா தண்ணி தாகம் நாமும் வரலூத தருமண்ணா.
தடி தகம் தவறாகில தர்பத்தாவே
எனக்கு தண்ணி கலையால மலர்களை பங்குத தருமண்ணா.
அண்ணா, எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கின்றது.
தம்பி.
இந்த இடத்தில் அமர்கின்றேன். எங்கேயாவது தண்ணீர் இருந்தால் சிறிதளவு கொண்டு வாருங்கள் அண்ணா.
ஆகட்டும் தம்பி, ஆகட்டும்.
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும்.
கொண்டு வாருங்கள்.